தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய Mukkulathor சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களினுடைய சொத்துக்கள் விவரங்களை இந்த காணொளியில் காணலாம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சச்சிதானந்தம் அவர்களுடைய மொத்த சொத்து மதிப்பானது இருபத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இதில் அசையும் சொத்துக்களின் மதிப்பு மட்டும் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாயாகவும் அசையா சொத்துக்களின் மதிப்பானது பதினான்கு லட்சம் ரூபாய் என்ற அளவிலும் உள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து திமுகவின் எம்பியாக முதல் முறையாக தேர்வாகி இருக்கக்கூடிய திரு முரசொலி அவர்களுடைய மொத்த சொத்து மதிப்பானது ரெண்டு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இதில் அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் என்ற அளவிலும் அசையா சொத்துக்களின் மதிப்பு எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற அளவிலும் உள்ளது. theni நாடாளுமன்ற தொகுதியின் திமுக எம்பியான thanga tamilselvan அவர்கள் இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறார். இவருடைய அசையா சொத்துக்களின் மதிப்பு மட்டும் மூணு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் என்ற அளவிலும் அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஒரு கோடியே மூணு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் என்ற அளவிலும் உள்ளது. மொத்தத்தில் இவருடைய மொத்த சொத்து மதிப்பானது நான்கு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. மூன்றாவது இடத்தை பொறுத்தவரை விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து மீண்டும் இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த manicam Tagore அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பானது ஆறு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் என்ற அளவிலும் அதில் அசையா சொத்துக்களின் மதிப்பு மட்டும் அஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாயாகவும் அசையும் சொத்துக்களின் மதிப்பு எண்பத்தி ஆறு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் என்ற அளவிலும் உள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து இரண்டாவது முறையாக தேர்வாகி இருக்கும் இவருடைய மொத்த சொத்து மதிப்பு பதினாலு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் என்ற அளவில் உள்ளது. இதில் அசையும் சொத்துக்களின் மதிப்பு மட்டும் மூணு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் என்ற அளவிலும் அசையாத சொத்துக்களின் மதிப்பு பதினோரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் என்ற அளவிலும் உள்ளது. இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர் திமுகவின் பொருளாளராக இருக்கக்கூடிய திரு டி ஆர் பாலு அவர்கள். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வாகி இருக்கக்கூடிய இவரின் அசையா சொத்துக்களின் மதிப்பு நாற்பது கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயாகவும் அசையும் சொத்துக்களின் மதிப்பு அஞ்சு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் என்ற அளவிலும் உள்ளது. மொத்தத்தில் திரு டி ஆர் பாலு அவர்களுடைய சொத்து மதிப்பானது நாற்பத்தஞ்சு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. நன்றி.